ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிள்ளையார கலக்கோக்கு போயிருந்தோம். நாங்களும் போயிருந்தோம். நாகர்கோவிலேருந்து நாகராஜா திடல்லேருந்து எல்லா ஊர்வல வண்டிகளும் இதில் இங்கேருந்து தான் கிளம்புவாங்க. இந்து முன்னணியிலேருந்து நிறைய தலைவர்கள் வந்து உரையாற்றினாங்க. முதலில் மீனா தேவர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்து முன்னணி தலைவர்களும் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தார்கள். எல்லா தலைவர்மார்களும் நிறைய நேரம் உரையாற்றினார்கள். திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் உரையாற்றினார். அவரும் ஒரு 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 மணிக்கூர் போல உரையாற்றினார். ஹிந்து முன்னணியிலிருந்து ஃபஸ்ட்டு கணபதியை கொண்டு வந்தாங்க. அவங்கள கூட நாங்களும் நடந்து தான் வந்தோம். இதை தொடர்ந்து ஊர்வலம் தான் அடுத்து நடந்துட்டு இருந்து அப்படியே நாங்கள் போயிட்டே இருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.